Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா KD shooting spot அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். KD serial upcoming shooting ஸ்பாட்க்கான அப்டேட் தான். ஆல்ரெடி கார்த்திகோட பிக்சர் ஷேர் ஆச்சு, ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்க்கும்போது Revathi, அதுக்கப்புறம் Rohini, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண ஒரு டான்ஸ் வீடியோவை ரீசெண்டாக அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு வெரி லாங் கேப்க்கு அப்புறமா இவங்க அந்த ஒரு டான்ஸ் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. டான்ஸ் மோட் ஆன் அப்படின்ற கேப்ஷனோட இந்த அப்டேட்டையும் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் யார் அப்படின்னு பார்க்கும்போது காவ்யா, ஸ்வாதி, அவங்களுமே குட்டியாக ஒரு ரீல்ஸ் வீடியோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஆஃப் ஸ்க்ரீனுக்கான அப்கமிங் எபிசோட்கான ஷூட்டிங் ஸ்பாட்கான அப்டேட் தான் இது எல்லாமே. ஸோ KD சீரியல் இந்த மந்த்து ஃபுல்லாகவே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க ஒன் ஹவர் அப்படின்ட்டு. மண்டேலேருந்து ஆஃப் அன் ஹவராக டெலிகேஸ் ஆகும். மேபி நெக்ஸ்ட் மந்தில் வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் வந்து சீரியல் ஷூட்டிங் போகும் அப்படின்ட்டு. இப்போ போகிற ட்ராக்கே நல்லா தான் போயிட்டுருக்கு. நெகட்டிவாக கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த மாதிரி ஃபன் ஃபில்டு எபிசோட்ஸாக கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி நடந்துச்சுன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். அப்பயாச்சும் அவங்க லவ் சீக்வன்ஸ் இன்னும் கொண்டு வருவீங்க அப்படின்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அப்கமிங் எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த கேடியோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.